நண்டு கொழுத்தால் வலையிலிருந்து வெளியில் வரும், வாய் கொழுத்தால் ஏற்பில்லா வார்த்தை வரும். எனக்கு தெரிந்தது எதுவுமில்லை என்பது ஞானம், எனக்கு தெரியாதது எதுவும் இல்லை என்பது ஆணவம். ஞானம் பணிந்து கொடுத்து வெற்றி மேல் வெற்றி பெறுகிறது. ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிமேல் அடி வாங்குகிறது என்பது கண்ணதாசனின் வாக்குமூலம். எதுவுமே எனக்கு தெரியாது என்ற ஒன்றுதான் எனக்கு தெரிந்தது என்றார் சாக்ரடீஸ். கலப்பையை போல் தாழ்ச்சி கொள்ளுங்கள் என்றார் கர்த்தர். பணிவே பெருமை தரும் என்பதை நாம் சாக்ரடீஸ், இயேசு ஆகிய இருவரிடமிருந்து அறிந்து கொள்ள முடியும் என்றார் பெஞ்சமின் பிராங்க்லின். ஞானி பகட்டுவதில்லை, அதனால் பிரகாசிக்கிறான். தன்னை அங்கீகரிப்பதில்லை, அதனால் போற்றப்படுகிறான். தனக்குத்தானே அவன் பாராட்டிக் கொள்வதில்லை, அதனால் மதிக்கப்படுகிறான். தன் பெருமையை அவன் ஒரு நாளும் வெளிப்படுத்துவதில்லை, அதனால் விஞ்சி நிற்கிறான். இவற்றையெல்லாம் உணர்ந்து உள்வாங்கினால் தற்பெருமை தானே தகர்ந்துவிடும். அகந்தை பூக்கும் காய்க்காது. நன்றி, வணக்கம்.